Chennai Manali Indian Oil நிறுவனத்திலிருந்து 52 வேகன்களை கொண்ட சரக்கு ரயிலில் 45 வேகன்களில் டீசல் மற்றும் 5 வேகன்களில் பெட்ரோலை ஏற்றிக்கொண்டு சரக்கு ரயில் ஒன்று வாலாஜா நோக்கி புறப்பட்டது. அதிகாலை 5:30 மணியளவில் திருவள்ளூர் ரயில் நிலையத்தை கடந்த நேரத்தில் ரயிலின் மூன்றாவது வேகனில் தீப்பிடித்ததைக் கண்டு லோகோ பைலட் உடனடியாக ரயிலை நிறுத்தியதாகவும் அப்போது சில வேகன்கள் தடம் புரண்டதாகவும் கூறப்படுகிறது. திருவள்ளூர் ரயில் நிலைய அதிகாரிகள் உடனடியாக மின்சாரத்தை துண்டித்தனர். இதற்குள் தீ மளமளவென பரவி 4 பெட்ரோல் வேகன்களும் 13 டீசல் வேகன்களும் கொழுந்துவிட்டு எரிய தொடங்கின. இதன் காரணமாக அப்பகுதியில் பல அடி உயரத்துக்கு கரும்புகை எழுந்தது. தகவல் அறிந்து விரைந்து சென்ற தீயணைப்புத் துறையினரும் 60 வீரர்களை கொண்ட பேரிடர் மீட்புக் குழுவினரும் ரயிலில் பற்றிய தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். பாதுகாப்பு கருதி சுற்றுவட்டார மக்கள் வேறு பகுதிகளுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டனர்.
வா வா நீ வா வா வா.
இதனிடையே வேகனிலிருந்த டீசல் அங்கிருந்த கிணற்றில் சிதறியதில் கிணற்றிலும் தீப்பிடித்தது. தீப்பிடிக்காத வேகன்களை பொதுமக்கள் உதவியுடன் தீயணைப்பு மற்றும் பேரிடர் மீட்புக் குழுவினர் தள்ளிச் சென்று பாதுகாப்பான தூரத்தில் நிறுத்தினர். ரயில் விபத்து காரணமாக சென்னை அரக்கோணம் மார்க்கத்தில் ரயில் சேவை பாதிக்கப்பட்டது. வந்தே பாரத், சதாப்தி உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட ரயில்களின் சேவை ரத்து செய்யப்பட்டதாகவும் 5 ரயில்கள் மாற்றுப்பாதைகளில் இயக்கப்பட்டதாகவும் ரயில்வே தெரிவித்தது. ரயில் சேவை நிறுத்தப்பட்டதால் திருவள்ளூரிலிருந்து சென்னை அரக்கோணம் மார்க்கங்களில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன.
விபத்து நேர்ந்த இடத்தில் அமைச்சர் நாசர், மாவட்ட ஆட்சியர் பிரதாப், ரயில்வே ஐஜி பாபு உள்ளிட்டோர் ஆய்வு செய்தனர். 15க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்களில் சென்ற தீயணைப்பு துறையினரின் 8 மணி நேர போராட்டத்திற்கு பின் தீ கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. இதில் எரிபொருள் நிரம்பியிருந்த 2 வேகன்கள் அதீத வெப்பம் காரணமாக மீண்டும் தீப்பிடித்தன. அந்த தீயும் சிறிது நேரத்தில் அணைக்கப்பட்டது. இந்த விபத்தில் சுமார் 12 லட்சம் லிட்டர் எரிபொருள் தீக்கிரையானதாக கூறப்படுகிறது. தடம் புரண்ட பெட்டிகளை கிரேன்களின் உதவியுடன் மீட்டு தண்டவாளத்தை சீரமைக்கும் பணியில் ரயில்வே ஊழியர்கள் ஈடுபட்டனர். தீ விபத்து தொடர்பாக உயர்மட்ட விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டது. ரயில்வே அதிகாரிகள் சம்பவ இடத்தை நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.